மாயா மாதிரி எனக்கும் உரிமை வேணும்னு சந்துருகிட்ட யாராவது வந்து நின்றுடக்கூடாதுல்ல?
உங்க யோசனை அவ்வளோ தூரம் போயிருக்காப்பா. மாயா விஷயம் வேற, பாரதி வேறப்பா. அப்படியெல்லாம் ஒன்னும் நடக்காது. அந்த குழந்தை எப்ப இந்த வீடு தேடி வந்தாலும் அந்த குழந்தைக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
தாத்தா, ஏன் இப்படிலாம் தப்பு தப்பா யோசிக்கிறீங்க?
தப்பாக தான் யோசிச்சிருக்கேன், என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க.
அப்பா, என்னப்பா இதுக்காக மன்னிப்பு அது இதுன்னு பெரிய வார்த்தையெல்லாம் பேசிக்கிட்டு விடுங்க. சூழ்நிலை ஏதேதோ பேச தோணுது.
அதெல்லாம் ஓகே தான் அத்தை. ஆனா அந்த கோவத்துல ஸ்வேதா அந்த வீடியோவை பார்த்தாளா இல்லையானே தெரியலையே.
ஸ்வேதா,
அத்தை,
ஏய் ஸ்வேதா,
என்ன மன்னிச்சிருங்க அத்தை.
ஐயோ முதல்ல நீ எந்திரி. எதுக்கு நீ கால்ல விழுந்துட்டு இருக்க? நீ என்ன தப்பு பண்ண?
நான் பொறுமையா இருந்திருக்கணும். புத்தி சொல்ல வந்தவங்கள மதிச்சிருக்கணும். கடைசி வரைக்கும் நான் அதை மட்டும் செய்யவே இல்லையா அத்தை.
ஸ்வேதா, ஸ்வேதா, என்ன நீ? உன் மனநிலைமை என்னவா இருந்தது? உனக்குள்ள என்ன குழப்பம்? அதனால எந்த அளவுக்கு நீ கஷ்டப்பட்ட? இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா?
அத்தை,
ஸ்வேதா, எல்லாருமே ஒரு நிலையில அப்படிதான் ஆயிடுறோம். ஆசாசையா எதிர்பார்த்து உண்டான குழந்தைய வேண்டான்னு நீ கலைக்க தயாராயிட்டனா உன் மனசுல ஏற்பட்ட வலி எவ்வளோ இருந்திருக்கும்.
ஐசு, போதும் போதும். எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உடனே ஓடி வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறான்னா சந்தோஷமாக எதையாவது பேசுவீங்களா?
அட பாத்தீங்களா தாத்தாவ? திடீர்னு அவர் காலத்து பேச்ச பேசுறாரு. அடுத்த செகண்டே ட்ரெண்டுக்கு வந்துடுறாரு.
தாத்தா ஆல்வேஸ் ட்ரெண்டி தான்.
என்ன, யார தேடுற?
அம்மா, அண்ணி அடிச்சு புடிச்சு ஓடி வந்தது உன்னையும் என்னையும் பாக்குறதுக்காகவா? ம்?
நீ தேடுற ஆளு இன்னும் வீடு வந்து சேரல. அநேகமா இந்நேரம் அவருக்கு இன்ஸ்டிங்க்ட் வந்திருக்கும். உடனே ஓடி வந்துருவாரு பாரேன்.
ஹே பவி, போதும். ஏன் மருமக, அவளை தேவையில்லாம போட்டு எல்லாரும் ஓட்டிட்டு இருக்காதீங்க. ம், அது பாரதி காணோன்னு தெரிஞ்ச உடனே கொஞ்சம் பதட்டப்பட்டுட்டான். அதான் அவளை தேடி வெளியில போயிருக்கான். ம், இப்ப வந்துருவான்.
போயிட்டு வரட்டும் அத்தை, நல்லா தேடி பார்க்கட்டும். காட்ஸ் கிரேஸ்ல பாரதி கிடைச்சு கூடவே வந்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான்.
சரி ஸ்வேதா, குழந்தை பத்திரமா இருக்கணும். போய் முதல்ல ரெஸ்ட் எடு. சந்துரு வந்ததுக்கு அப்புறம் நானே உன்னை கூப்பிடுறேன். ம்,
ம் சரி.
புரிஞ்சுக்கிற வரைக்கும் தான் அனாவசியமான ஆத்திரம், கோவம் எல்லாமே. எல்லாமே நல்லபடியா போச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல.
<laughs> வாழ்க்கையே அதுதானம்மா. புரிஞ்சு நடக்கிறதும் அவசியம், பொறுமையாக இருக்கிறதும் அவசியம். ரெண்டையும் கடைப்பிடிச்சிட்டா குழப்பமே இல்லையம்மா.
பா, சூப்பர் தாத்தா.
<laughs>
அவ எங்க போனானே தெரியலம்மா. எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன்.
சந்துரு, நீ மனச போட்டு குழப்பிக்காத. பாரதி ரொம்ப தைரியமான பொண்ணு. அவ அவளையும் பாத்துப்பா, அந்த குழந்தையையும் நல்லபடியா பாத்துப்பா.
சரி சரி விடு, அவன் டயர்டாக வந்திருப்பான், ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ம், ஆமாம் ஆமாம், ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கட்டும்.
ம், போ.
என்ன மன்னிச்சிரு சந்துரு.
ஏய், என்ன பண்ற ஸ்வேதா?
தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிரு.
நான் தான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என்ன நீ தான் மன்னிக்கணும் ஸ்வேதா. உசுருக்கு உசுரா மதிச்சு ஏகப்பட்ட கனவுகளோட வாழ வேண்டிய குழந்தையவே கலைக்கிறதுக்கு தயாராகிற அளவு, அந்த அளவுக்கு உன் மனசு புண்பட்டதுக்கு அதுக்கு நான் மட்டும்தானே காரணம் ஸ்வேதா.
அப்படி சொல்ல முடியாது சந்துரு. எதையுமே சரியா புரிஞ்சுக்காம இருக்கிறதும் அதுக்கு ஒரு காரணம் தானே. அப்படி புரிஞ்சுக்காம போனது நான் இல்லையா?
விட்டுறலாம் ஸ்வேதா, பழைய விஷயங்களை பத்தி நாம பேச வேண்டாமே.
அப்படி ஒரேடியா தூக்கி வீசிட முடியாது. தப்பா நினைச்சுக்காதீங்க. பாரதி இன்னைக்கோ நாளைக்கோ குழந்தை பிறந்துருங்கிற நிலைமையில இப்படி ஒரு முடிவை எடுத்து எங்கேயோ போனது என்னால தானே, என்னாலதான்.
ஸ்வேதா, இங்க பாரு, உனக்கு அந்த மாதிரி ஃபீல் எல்லாம் வேண்டவே வேண்டாமே. நம்ம எல்லாரையும் விட பாரதிக்கு அந்த குழந்தை தான் முக்கியம்னு பட்டிருக்கு. இப்ப நம்ம அப்படிதானே எடுத்துக்கணும். அழாதம்மா, ஸ்மைல் பண்ணு. அழக்கூடாது. என் ஸ்வேதா எப்பவுமே அழக்கூடாது. நீ என் மேல கோவமாவே இருந்ததுனால நம்ம பாப்பாவும் என் மேல கோவத்தில் தானே இருக்கும்.
அது எப்படி எனக்கு தெரியும்? நீயே கேட்டு பாத்துக்கோ.
அப்படியா?
வாணிகா, நானே உங்களுக்கு பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்களே பண்ணிட்டீங்க. முதல்ல நீங்க எதுக்கு பண்ணீங்க சொல்லுங்க.
என்ன பொண்ணே, ரொம்ப சந்தோஷமா இருக்கே போல இருக்கு.
எப்படிக்கா நான் இங்க சந்தோஷமா இருக்கேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? என்ன புதுசா வந்திருக்கிற அந்த ஏஐ டெக்னாலஜி போனா உங்களுது?
அந்த மாதிரி போன் எல்லாம் இன்னும் மார்க்கெட்டுக்கே வரல. நீ சந்தோஷமா இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உன் முகம் எதுக்கு? குரல் போதாதா?
அது சரி, வீடியோ கால் கூட பண்ணல, ஆனா நான் இங்க சந்தோஷமா இருக்கேன்னு கரெக்டா சொல்றீங்க. ஆமாக்கா, நீங்க சொல்றது உண்மைதான், ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன்.
I know, ஐஸ்வர்யாவும் சின்ன தம்பியும் ஒன்னு சேர்ந்துட்டாங்க. ஒரு ரெண்டாவது பையன் சந்துருக்கும் அவன் ஒய்ஃபுக்கும் நடுவுல இருந்த கோல் வார் ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு. டைவோர்ஸ் நோட்டீஸ கிழிச்சு வீசிட்டு உன் சின்ன மருமகளும் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டா. சோ நேச்சுரலி நீ சந்தோஷமா தானே இருக்கணும்.
என்னக்கா இது, எங்க வீட்ல ஏதாவது ஸ்பை வச்சிருக்கீங்களா என்ன? எல்லாத்தையும் உண்மையெல்லாம் புட்டு புட்டு வைக்கிறீங்க.
ஜஸ்ட் நான் ராணிக்கு ஃபோன் பண்ண அவ தான் எல்லாம் சொல்லிட்டா.
அது சரி, ராணி அக்கா தான் உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல. நீங்க சொல்றது உண்மைதான்க்கா. ஆனா அந்த சந்தோஷத்தெல்லாம் முழுக்க முழுக்க என்னால அனுபவிக்கவே முடியல. நீங்க எப்ப அவரை பத்தி ஒரு சந்தேகத்தை கிளப்பி விட்டீங்களோ அன்னையில இருந்தே மனசு கொஞ்சம் உறுத்தலாதான் இருக்குக்கா. அதனால வீட்ல இருக்கிற அத்தனை பேரும் சந்தோஷமா இருந்தாலும் அவங்களோட சேர்ந்து என்னால அந்த சந்தோஷத்தை பகிர்ந்துக்க முடியல.
உன் நிலைமை எனக்கு புரியுது. உன் ஹஸ்பண்ட் மேல எனக்கு டவுட் இருக்குன்னு சொன்னதும் அவரை நீ இன்னும் நல்லா அப்சர்வ் பண்ணியே. ஆக்சுவலா உனக்கு என்ன தோணுது? அவர் காளியா இல்ல ராஜாராமா?
ஆட போங்கக்கா, நீங்க சொன்னதுல இருந்து எல்லா விஷயத்திலயும் நான் அவரை நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். சில நேரத்துல ராஜாராமாவும் சில நேரத்துல காளியாவும் தான் தெரிகிறாரு. அவரை கொஞ்சம் சந்தேக பார்வையோட பார்க்கலாமான்னு தோணும் போது குடும்பத்தை பத்தி அக்கறையா விசாரிச்சு மனசு வருத்தப்பட்டு பேசும்போதெல்லாம் ஐயோ இவரை போய் சந்தேகப்படுறமேன்னு நம்மளையே நாம குத்தம் சொல்ற அளவுக்கு நடந்துக்கிறாரு. என்ன பண்றது சொல்லுங்க? என்னால ஒரு முடிவுக்கும் வர முடியலக்கா, குழப்பமாவே இருக்கு.
சரி, கவலைப்படாத, அந்த குழப்பம் எல்லாம் தீரப்போகுது. உன் பக்கத்துல இருக்கிறது ராஜாராமா இல்ல காளியான்னு சீக்கிரமாவே கண்டுபிடிச்சிடலாம். நான் இப்போ உனக்கு ஃபோன் பண்ணதே அதுக்கு தான்.
என்னக்கா, அவரை பத்தி வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதா?
ஆமா பொன்னி, நீ சொன்ன அந்த செப்டம்பர் 24ல இருந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து ராஜாராம் ரொம்ப அதிகமா மாறிட்டார்னு நீ சொன்ன. அன்னையில இருந்து ராஜாராம் யார் யாருக்கு என்னன்னைக்கு ஃபோன் பண்ணி பேசிருக்காருன்னு செக் பண்ணப்ப எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது.
என்னக்கா?
ராஜாராம் அடிக்கடி ஃபோன் பண்ணி பேசினது ரமாங்கிற ஒரு பொண்ணுகிட்ட.
ஏன் பொன்னி, உன் ரிலேட்டிவ்ஸ் இல்லைன்னா உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரமாங்கிற பொண்ணு இருக்காங்களா?
இல்லக்கா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரமாங்கிற பேர்ல யாருமே இல்லையே.
ஓ, கம்பெனி பிஸ்னஸ் சைடில்?
ஐயோ அக்கா, நான் தான் சொல்றேன்ல, கண்டிப்பா ரமாங்கிற பேர்ல எங்களுக்கு தெரிஞ்சு யாருமே கிடையாது.
அப்ப யாருன்னு உனக்கே தெரியாத ஒரு ரமா கிட்ட மிஸ்டர் ராஜாராம் தினமும் ஒரு 10 தடவைக்கு மேல ஃபோன் பண்ணி பேசிருக்காரு. ராஜாராமுக்கும் ரமாவுக்கும் என்ன சம்பந்தம்?
அக்கா அக்கா ப்ளீஸ், நீங்க வேற என்ன வேணாலும் அவரை பத்தி குறை சொல்லுங்க, அது பரவாயில்ல. ஆனா பொண்ணுங்க விஷயத்துல மட்டும் அவர் தங்கம்க்கா. அந்த மாதிரி நடந்துக்கிற மனுஷனே கிடையாது.
பொன்னி, அது எனக்கும் தெரியும். உன்னுடைய ராஜாராம் அப்படிப்பட்டவர் இல்ல. ஆனா உங்க வீட்ல இருக்கிறவரு, ஐ மீன், அது காளியா இல்ல ராஜாராமா? சப்போஸ் காளியா இருந்தா இப்போதைக்கு நாம எந்த முடிவுக்கும் வர முடியாது. அந்த ரமாவுடைய அட்ரஸ் எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த லொகேஷன் உனக்கு நான் சென்ட் பண்றேன்.
ஆ சரிக்கா.
அந்த அட்ரஸ்க்கு உடனே கிளம்பி வா. நானும் இப்ப அங்கதான் போயிட்டு இருக்கேன். அந்த ரமாவோட வீட்ல நம்ம கேள்விக்கு ஏதாவது விடை கிடைக்கலாம்.
ம் சரிக்கா, நான் கிளம்பி வரேன்.
ஓகே.
ம் சரிக்கா, நான் கிளம்பி வரேன்.
ஓகே.
என்னாச்சியா?
ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்கக்கூடாது, சீக்கிரம் கிளம்புவோம்.
யோ, ஏன்யா என்னாச்சியா? ஏன் இவ்ளோ பதட்டம்?
வாணிக்கு நம்ம இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு. வாணியும் பொண்ணியும் நம்ம வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க.
யோ, இந்த வீடு வாணிக்கு எப்படியா தெரிஞ்சது?
இதெல்லாம் உனக்கு விளக்கமா சொல்றேன். அதுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் இங்கேயே வந்துருவாங்க. நீ வாணிக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க.
ஆமா, அவங்க நம்ம வீட்டை கண்டுபிடிச்சது உனக்கு எப்படியா தெரிஞ்சது?
ஓ, கேள்வி மேல கேள்வியா கேட்டு உயிரை வாங்குறியே. நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, என் போனையும் பொன்னி போனையும் லிங்க் பண்ணி வச்சிருக்கேன். அவங்க என்ன பேசினாலும் கேட்க முடியும்னு. அதை கேட்டு வந்தான் சொல்றேன். அவங்க ரெண்டு பேரும் இங்க வந்துட்டாங்கன்னா நம்மள புடிச்சிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு ராஜாராம் சொத்தெல்லாம் கிடைக்காது. 10 வருஷம் ஜெயில் தான் கிடைக்கும். பரவாயில்லையா? நொய்யி நொய்யின்னு பேசிட்டு இருக்காம ஃபர்ஸ்ட் மாயாவைங்கிறது வேற இடத்துக்கு கூட்டு போவோம் வா.
சரியா.
மாயா, இனிமே இந்த வீட்டுல இருக்க முடியாது, வேற இடத்துக்கு போவோம் வா.
ஏன், என்னாச்சு? ஓ, நீ மாட்டிக்கிட்டியா? ஓ, போலீஸ் இந்த வீட்டை கண்டுபிடிச்சு வந்துட்டு இருக்காங்களா? நான் தான் சொன்னேனே, நியாயமும் நீதியும் தான் ஜெயிக்கும், நீ எப்படியும் மாட்டிப்பேன்னு.
அடச்சை, உன் திருவாயை கொஞ்சம் மூடுறியா? இதுக்கு மேல வாயை திறந்த கொன்னுடுவேன். ரமாக்குட்டி, அவ கையை கட்டு. எதிரி கையை கட்டு. வா.
சீக்கிரம் வா. போ.
வா, ஏறு.
அக்கா,
நான் சொன்னேன்ல, அந்த வீடு இதான்.
என்னது வீடெல்லாம் திறந்திருக்கு?
உள்ள போய் பார்த்துட்டு வா.
ம், சரி பாக்குறேன்.
சோ நாம வரத்துக்குள்ள அங்கிருந்து வீட்டை காலி பண்ணிட்டு போயிருக்காங்க. அதுவும் ஜஸ்ட் now.
ஆமாக்கா, எல்லாம் அப்படியே போட்டது போட்டபடி இருக்கு. சாப்பிட்ட தட்டை கூட எடுத்து வைக்கலன்னா பாத்துக்கோங்களேன்.
நாம இங்க வர்றது ரமாக்கு எப்படி தெரியும்? ரமாவுக்கு தினமும் 10 தடவைக்கு மேல ஃபோன் பண்ற ராஜாராம் தான் கண்டிப்பா இதை ரமாவுக்கு சொல்லியிருக்கணும். பட் நாம வர்றது ராஜாராமுக்கு எப்படி தெரியும்? நீ இங்க வர்றது யாராவது கிட்ட சொன்னியா?
ஐயோ அக்கா, நீங்க ஃபோன் பண்ணீங்க, அதுக்கப்புறம் மெசேஜ் அனுப்புனீங்க. நானும் அந்த மெசேஜை பார்த்து நேரா லொகேஷனுக்கு வந்துட்டேன். நடுவுல நான் யார்கிட்டயுமே பேசலையே.
அப்புறம் எப்படி ராஜாராமுக்கு நாம இங்க வரப்போறது தெரிஞ்சது? பொன்னி, உன் போனை கொடு. நான் சந்தேகப்பட்டது சரியாச்சு. உன் போன்ல ஒரு லிங்க் வச்சிருக்காங்க.
லிங்கா? என்ன சொல்றீங்க?
ஆமா பொன்னி, அதுக்குன்னு ஒரு இல்லீகல் ஆப் இருக்கு. அத உனக்கு தெரியாம உன் போன்ல இன்ஸ்டால் பண்ணி இந்த போனையும் இன்னொரு போனையும் லிங்க் பண்ணிருக்காங்க. அப்படி பண்ணிட்டா நீ எந்த கால் பேசினாலும் அது அந்த பார்ட்டியை ஒட்டு கேட்கலாம். ஓ குட்னஸ்.
ஐயோ, என்னக்கா அப்ப என் ஹஸ்பண்ட் ராஜாராமா இந்த வேலையெல்லாம் பண்றாரு?
நிச்சயமா ஓ ஹஸ்பண்ட் இல்ல. இப்பதான் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. இவன் ராஜாராம் வேஷத்துல இருக்கிற காளி. நீ என் கூட போன்ல பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருந்திருக்கான். அப்படி கேட்டதுனாலதான் ஃபாரின் கிளைண்ட்ஸோட இங்கிலீஷ் பேசுறத அவாய்ட் பண்ணதான் அவங்கள அடிச்சு துரத்திருக்கான். அவன் கையெழுத்த வெரிஃபை பண்ணோன்னு நான் பேசுனதையும் ஒட்டு கேட்டுட்டு ராஜாராமோட கையெழுத்த போட பழகிருக்கான். இப்ப ரமாவோட அட்ரஸ கண்டுபிடிச்சு நாம இங்க வரோன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவசர அவசரமா வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க.
ஐயோ அக்கா, முதல்ல அந்த லிங்கை என் போன்ல இருந்து என்னங்கக்கா. திரும்ப நான் போன் பேசுறதெல்லாம் ஒட்டு கேட்க போறான்.
இப்ப எதுவும் பண்ண வேண்டாம்.
என்ன?
நாம அவனை சஸ்பெக்ட் பண்ணிட்டோன்னு தெரிஞ்சோன்னா அவன் உஷாராயிடுவான். அவனை பொறுத்த வரைக்கும் இந்த லிங்க் இருக்கணும். இந்த லிங்க் மூலியமா தான் அவனை பொறி வச்சு பிடிக்கணும். சுருக்கமா சொல்லப்போனா அவனுடைய கைய வச்சே அவன் கண்ணை குத்த போறோம்.
ம், நீங்க சொல்றது சரிதான்க்கா. லிங்க் தானே, இருக்கட்டும்.
இத்தனை நாள் உன் வீட்ல இருந்தது ராஜாராம் இல்ல காளினா, நிச்சயமா காளிக்கும் மாயாவோட கடத்தலுக்கு சம்பந்தம் இருக்கு. மேபி என் யூகம் சரினா மாயாவை கடத்திட்டு வந்து அதே வீட்ல அடைச்சு வச்சிருக்கலாம் இல்லையா? மேக்சிமம் பொருள் எல்லாம் அங்கேயே இருக்கு. திங்ஸ் எல்லாம் விட்டுட்டு மாயாவை மட்டும் கூட்டிட்டு போயிருக்காங்க.
ம். ஆனா மாயாவை அவன் எங்க கூட்டிட்டு போனான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
நான் நினைக்கிற மாதிரி ஒருவேளை மாயா அவங்க கஸ்டடியில இருந்தா வெளியில கொண்டுட்டு வர என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு. நான் சொல்றபடி செய்.
ஆ. ம், சரிக்கா, அதே மாதிரி பண்றேன்.